رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தந்தை மகனுக்கு உபதேசம் செய்வதை பற்றி கூறும் சூரா எது? இதுக்கான ஆன்சர் சூரா லுக்மான். நம் விதியை மாற்றக்கூடிய அமல் துவா. தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான், வெறும் கையுடன் அனுப்ப மாட்டான். அப்படி துவா செய்யும் போது நம்பிக்கையுடன் தொடர்ந்து கேட்க வேண்டும். தொடர்ந்து கேட்கப்படும் துவாக்கள் 100% நிறைவேறும். நாம் ஒவ்வொரு முறை அல்லாஹ்விடம் துவா செய்யும் போதும் நம்முடைய கஷ்டம் நீங்க வேண்டும், நாம் கேட்டதை அல்லாஹ் தர வேண்டும் என்ற ஒரு நீயத்துடன் தான் துவா செய்வோம். அப்படி துவா செய்யும் போது சில நேரங்களில் பலன் கொடுக்கும், சில நேரம் ஏமாற்றத்தை தான் தரும். அப்படி ஏமாற்றம் அடையும் போது சோர்ந்து போகாமல் தொடர்ந்து துவா செய்வதே ஈமானின் மிக பெரிய அடையாளமாக கருதப்படும். உங்கள் எல்லோரின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில், கஷ்டங்களை தீர்க்கும் வகையில் பொக்கிஷமான சில துவாக்களை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். 7 நாள் நியத் வைத்து இதை ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் 8வது நாளில் உங்கள் தேவையை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். இதில் முதலாவது துவா தௌபா துவா. எந்த ஒரு தேவையை முன்னிறுத்தி கேட்கும் போதும் முதலில் தௌபா செய்து பிறகு அந்த தேவையை கேட்க வேண்டும். நபிமார்கள், சஹாபாக்கள், நல்லடியார்கள் இவர்களின் துவாக்கள் இப்படிதான் இருக்கும். அதன்படி அவர்களின் வாழ்க்கையில் பல அதிசயங்களும் நடந்தது. தௌபா துவாக்களை பொறுத்தவரை உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு துவாவை ஓதலாம். இன்னைக்கு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் ஓதிய ஒரு குட்டி துவாவை தான் சொல்ல போறேன். அந்த துவா என்னன்னா, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி, அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. அல்லாஹ்விடம் நான் பாவ மன்னிப்பு கோருகிறேன். இரண்டாவது துவா, அல்லாஹு அக்பரு கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா. அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இவை. இந்த துவா ஓதியவுடன் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. அல்லாஹ்வின் அருள் கிடைக்கும். மூன்றாவது துவா சலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதக்கூடிய ஸலவாத்துகள் நிறைய இருக்கு. இருந்தாலும் அவை எல்லாத்தையும் விட தலை சிறந்த ஸலவாத் இதுதான். ஒவ்வொரு வேளை தொழுகையில் அத்தஹியாத் இருப்பில் ஓதக்கூடிய ஸலவாத் இது. அதனால இந்த ஸலவாத்தை ஓதுவது சிறந்தது. அடுத்து நான்காவது அல்லாஹ்வின் 2 பெயர்கள்.
அல் ஹய்யு என்றும் உயிரோடிருப்பவன், அல் கய்யூம் என்றும் நிலையானவன். இஸ்முல் ஆலம் என சொல்லக்கூடிய இஸ்முக்கள் இவை. அதாவது இந்த பெயரை கொண்டு அழைத்தால் அல்லாஹ் நம் துவாக்களுக்கு உடனடியாக பதிலளிப்பான். பொதுவாக நாம் துவா செய்யும் போது துவாவிற்கு என சில ரூல்ஸ் இருக்கு. அவை துவா கேட்பதற்கு முன் தௌபா செய்வது, அல்லாஹ்வை புகழ்வது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்வது, அஸ்மால் ஹுஸ்னாவில் உள்ள அல்லாஹ்வின் அழகிய பெயர்களை கொண்டு துவா செய்வது. இந்த நான்கையும் கேட்டு பிறகு நாம் துவா செய்தால் நிச்சயம் அந்த துவா நிறைவேறும். இப்போ நம்ம பார்த்த இந்த 4 துவாக்களுமே இது சம்பந்தப்பட்டது தான். அதனால முதல் 4 துவாக்களை ஓதும் போதே நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம், நிச்சயம் அல்லாஹ் நம் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பான் என. அடுத்து ஐந்தாவது துவா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினத்வாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதிய துவா பவர்ஃபுல்லான துவா. இந்த துவாவை யார் ஓதி கேட்டாலும் அவர் கேட்டது 100% கிடைக்கும். அதனால நம்பிக்கையுடன் ஓதுங்க. அடுத்து ஆறாவது துவா, ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மதன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவனே, உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக. காஃப் வாசிகள் ஓதிய துவா இது. எந்த உதவியும் இல்லாத சூழ்நிலையில் நம்பிக்கையுடன் அவர்கள் இதை ஓதினார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரும் எதிர்பாராத விதம் அவர்களை காப்பாற்றினான். அல்லாஹ்வின் ஸ்பெஷலான அருளை பெற்று தரக்கூடிய துவா இது. அடுத்து கடைசியாக ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்தில் உதவிக்கு வந்தும் மறுத்து அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்ற இந்த ஒரு வார்த்தையை மனப்பூர்வமாக சொன்னார்கள். நாம் வீழப்போவது நெருப்பில் என தெரிந்தும் தைரியமாக இந்த வார்த்தையை கூற காரணம் தன்னை படைத்த இறைவன் எப்படியும் தன்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கைதான். இந்த ஒரு துவா நமக்கு யானை பலத்தை தரும். இப்ப நம்ம பார்த்த 7 துவாக்களுமே நம்முடைய கஷ்டத்தை 100% தீர்க்கும். இந்த துவாக்களை ஒவ்வொரு நாள் ஒரு துவா எனவும் ஓதலாம். ஒரே நாளில் 7 துவா என தொடர்ந்து 7 நாட்கள் இப்படியும் ஓதலாம். எத்தனை முறை என்றால் உங்கள் விருப்பம் போல் எண்ணிக்கை வைத்து ஓதலாம். டெய்லி ஒரு துவா என்றால் ஒவ்வொரு துவாவையும் குறைந்தது 100 முறையாவது ஓதுங்க. மொத்த துவாக்களையும் சேர்த்து ஒரு நாளில் ஓதுவது என்றால் நீங்களே கணக்கு வைத்து ஓதுங்க. எந்த வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்களோ அந்த தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை ஓதலாம். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருக்கணும். முழு நம்பிக்கையுடன் இன்று முதல் ஓத ஆரம்பிங்க. இன்ஷா அல்லாஹ் எண்ணி 7 நாட்களில் முழு பலன் கிடைக்கும். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
எந்த போரின் பயணத்தில் தயமும் செய்முறை உருவாக்கப்பட்டது? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.